கதாநாயகனும் குணச்சித்திர நடிகருமான நடிகர் jayaram அவர்களோட மகள் திருமணம் இன்னைக்கு ரொம்பவும் எளிமையா ஒரு சில திரையுலகினர் மத்தியிலையும் குடும்பத்தினர் மத்தியிலையும் ரொம்ப எளிமையா நடந்து முடிஞ்சிருக்கு. இந்த திருமணம் தான் சமூக வலைத்தளங்கள்ல பரவலா பகிரப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட நினைவு இடத்துல KPY Bala அவர்கள் செய்த ஒரு செயல் மக்களாகிய எல்லாருமே நெகிழ வச்சிருக்கு. அப்படி என்ன நடந்தது அப்படின்றதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு இத்தனை மொழிகள்லையும் ஹீரோவாவும் சரி, ஒரு குணச்சித்திர நடிகராகவும் சரி, தனக்குன்னு ஒரு நடிப்பு, தனக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு பாடி லாங்குவேஜ், தனக்குன்னு இருக்கக்கூடிய காமெடி சென்ஸ், இதை மட்டுமே வச்சு தனக்குன்னே ஒரு ரசிகர் கூட்டத்தை பெற்றவர் அப்படின்னா அது நடிகர் jayaram அவர்களை சொல்லலாம். இவர் நடிகை பார்வதி அவர்களை காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இந்த தம்பதியினருக்கு மகனும் மகளும் இருக்காங்க. மகன் kalidas jayaram நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்காரு. தமிழ் திரையுலகில் நமக்கு பரிச்சயமானவர் தான். மகள் malavika jayaram. இவங்கள சமூக வலைத்தளங்கள்ல ஆக்டிவா இருக்கக்கூடிய ஒரு நபரா நம்மள பார்க்கலாம். சமீபத்துல தான் kalidas jayaram அவர்களுக்கு தன்னோட நீண்ட நாள் காதலியான தாரணி அவர்கள் கூட நிச்சயதார்த்தம் நடந்தது. அவரோட நிச்சயதார்த்தம் முடிஞ்ச கையோட பொண்ணோட நிச்சயதார்த்தத்தையும் முடிச்சுட்டாங்க. இப்போ பொண்ணுக்கு தான் திருமணம் ஆகிருக்கு. கடந்த டிசம்பர் மாதம் இவங்களோட நிச்சயதார்த்தம் ரொம்ப விமர்சையா நடந்தது அப்படின்னு சொல்லலாம். அதை தொடர்ந்து இன்னைக்கு இவங்களோட திருமணம் ரொம்ப எளிமையா நடந்திருக்கு. malavika jayaram அவர்கள் நவனித் கிருஷ் அப்படின்றவங்கள தான் திருமணம் பண்ணிக்கிறாங்க. இவரு லண்டன்ல சார்ட்டர்ட் அக்கௌண்டா ஒரு பெரிய கம்பெனியில வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவங்களோட திருமணமும் காதல் திருமணம் அப்படின்னு தான் சொல்லப்படுது. குருவாயூர் கோயில்ல ரொம்ப எளிமையா ஒரு சில நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள், ஒரு சில நெருங்கிய திரையுலகினர் மத்தியில மட்டுமே தான் இவங்களோட திருமணம் நடந்திருக்கு. ரிசப்ஷன் கிராண்டா நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அண்ட் இந்த புகைப்படங்கள், வீடியோக்கள் தான் சமூக வலைதளங்கள்ல பரவலா பேசப்படுது. எல்லாரும் அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நாமளும் நம்மளோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதை தொடர்ந்து KPY Bala அவர்கள் காமெடி, ஆக்டிங் இது எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு ஹியூமானிட்டி, சோசியல் சர்வீஸ்ல ரொம்ப அதிகமா நாட்டம் காட்டுறாரு அப்படின்னு நம்ம பலருக்கும் தெரிஞ்சதுதான். ஓடி ஓடி போய் பல பேருக்கு உதவி பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 5 ஆம்புலன்ஸ் மலைப்பகுதியில் இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு உதவியா வழங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து இவருக்கு டாக்டர் விஜயகாந்த் அவர்களோட விருது ஒண்ணு கிடைச்சிருக்கு. விஜயகாந்த் அவர்களோட பெயர்லயே அந்த விருது கிடைச்சதுனால அந்த விருதை எடுத்துக்கிட்டே போய் விஜயகாந்த் அவர்களோட நினைவிடத்துல வச்சு வணங்கியிருக்காரு. அந்த சமயத்துல கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து KPY Bala அவர்கள்ட்ட தன்னோட பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், வீடு கட்டணும் அப்படின்னு பண உதவி கேட்டிருக்காங்க. உடனடியா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணத்தை எடுத்து கேப்டன் நினைவிடத்துக்கு முன்னாடியே பகிர்ந்திருக்காரு. அந்த பெண்மணியும் கண்ணீர் மல்க KPY Bala அவர்களுக்கு நன்றி சொல்லிட்டு பணத்தை பெற்றுட்டு போறாங்க. இந்த ஒரு வீடியோவை தான் தன்னோட சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்ட பாலா, எனக்கு இந்த அவார்ட் கிடைச்சது ரொம்ப பெருமையா இருக்கு, அதனாலதான் கேப்டன் சாரோட நினைவிடத்துக்கே போன அந்த இடத்துல இந்த பெண்மணிக்கு இந்த மாதிரி உதவி பண்ணது நான் புண்ணியமா நினைக்கிறேன், தொடர்ந்து என்னோட பணிகள் வந்து தொடங்கிட்டே தான் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் அந்த கேப்ஷன்ல போட்டிருந்தாரு. இதை பார்த்த பலருமே பாலா அவர்களை பாராட்டிட்டு தான் இருக்காங்க. இப்படிதான் உதவி செய்யணும் அப்படின்ற மாதிரியும் பாராட்டுறாங்க. நாமளும் நம்மளோட பாராட்டுகளை தெரிவிச்சுக்கலாம். அண்ட் இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றது கீழ கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.